வணக்கம். இன்றைக்கு டிவியில் நியூஸ் சேனலை ஆன் பண்ணாலே டெங்குவை பற்றியும் அதனால் இறந்தவர்களை பற்றியும் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். இது நம்மிடையே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. பொதுவாக கொசுக்கடியை தவிர்க்க நாம் எத்தனையோ கொசு விரட்டும் சாதனங்களை பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் கெமிக்கல் நிறைந்த அந்த சாதனங்களால் மூச்சு குழாயில் ஒவ்வாமை, ஆஸ்துமா போன்ற நோய்களை ஏற்படுத்திவிடும். அன்றைய காலத்தில் கொசுவை விரட்ட பெரியவர்கள் எந்த பக்க விளைவும் இல்லாத இயற்கை முறைகள் பல சொல்லி வைத்திருக்கிறார்கள். அவற்றில் இரண்டு வழிகளை இப்பொழுது பார்ப்போம். இதன் மூலம் கொடிய நோய்களான denku, maleria போன்றவற்றை விரட்ட முடியும். தீர்வு 1, 1 லிட்டர் விளக்கெண்ணெய் மற்றும் 250 மில்லி சுத்தமான வேப்பெண்ணெயை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டு எண்ணெய்களையும் ஒன்றாக சேர்த்து கலந்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெயை ஒரு அகல் விளக்கில் ஊற்றி பஞ்சு திரி கொண்டு விளக்கை ஏற்றுங்கள். இதனை நீங்கள் பயன்படுத்தும் அறைகளில் வைத்துவிடுங்கள். நின்று நிதானமாக எரியும். இப்பொழுது கொசு அண்டவே அண்டாது. கெமிக்கல் கலக்காத இந்த இயற்கை முறையில் நம் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். தீர்வு 2, ஒரு எலுமிச்சையை பாதியாக வெட்டவும். பின்னர் அந்த பாதியில் படத்தில் உள்ளது போன்று கிராம்பை நெருக்கமாக சொருகவும். வீட்டில் கொசு வரும் இடங்களில் வைக்கவும். ஒரு கொசு கூட இந்த எலுமிச்சை கிராம்பு வாசனைக்கு வராது. மேலும் பாத்திரங்களில் நீரை தேக்கி திறந்த நிலையில் வைக்கக்கூடாது. ஏசி மற்றும் கூலர்களில் உள்ள ட்ரேக்களை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். அவற்றில் உப்பு தூவி வைத்தால் கொசுக்கள் அண்டவே அண்டாது. பூந்தொட்டிகளை அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டும். அதே போன்று திறந்த கிணறுகள், தொட்டிகளில் கொசுக்கள் புகாவண்ணம் வலையடிக்க வேண்டும். வீட்டு ஜன்னல்கள், கதவுகளில் கொசு வலை அடித்தும் வைக்கலாம். இவற்றை பின்பற்றினாலே கொசுவை பற்றிய பயம் தேவையில்லை. இங்கே கூறப்பட்டுள்ள இயற்கை முறைகளை அனைவரிடமும் கூறுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நிறைய வர இருக்கிறது. எனவே இதுவரை Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.